Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
திரு ஜாகுவார் தங்கம் அவர்களை வாழ்த்துரை அளிக்க மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆமாம், ஆ வந்திருக்கு 500 200.
வணக்கம். கருங்குளத்தான் ட்ரெய்லர்லாம் பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
குறிப்பாக வந்து இதில் வந்து
ஓகே ஓகே.
சண்டை அவர் தான் நினைக்கிறேன், அது பேர் அவர் பேர் போடல. எல்லாமே டான்ஸ் கீன்ஸ் எல்லாம். ஹீரோ வரலையா? ஓ அப்படியா, சரி. அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ராஜ்கரன் முன்னாடி பண்ண மாதிரி ஒரு ஸ்டைலாக நல்லா பண்ணியிருந்தார். டோட்டலாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். குறிப்பாக வந்து இப்போ வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்க முரளி சார் வந்து ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அவங்களுக்கு உடல்நிலை வந்து ஜுரம், வேற ஒன்றும் இல்லை, ஜுரம் வந்ததுனால அவர் வர்றதுக்காக யோசனை பண்ணியிருக்காரு. அதை மீறி நண்பர் ராஜா கூப்பிட்ட உடனே அவர் வந்து அதை கூட பார்க்காம வந்திருக்காரு. அவருக்கு உண்மையிலே கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா போகணுன்னும் போது கூட அவர் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. அதுதான் திரைப்படம். ஏன்னா அவங்க அப்பா வந்து வேர்ல்டு ரெக்கார்டு, அந்த நூற்றுக்கணக்கான படம் டைரக்ட் பண்ண ஒரே இயக்குனர் உலகத்திலே அவங்க மட்டும்தான். அவரோட புள்ள அவர், நான் வந்து எனக்கு அவர் சின்ன குழந்தையா இருந்தே தெரியும். அவர் சின்ன குழந்தையா இருக்கும், நான் சின்ன குழந்தை நினச்சிக்க போகிறேன் தெரியும். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே சிரித்த முகம், அதே பண்புள்ளவர், பாசம் உள்ளவர், ஒரு தலைவருக்கான அத்தனை தகுதியும் உள்ள ஒரு தலைவர். அவர் வந்து இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சங்கத்தை, சங்கம் மட்டும் இல்லை, தமிழ் திரைப்படத்தை தூக்கு நிறுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு நமக்கு தெரியும். தமிழக முதலமைச்சரை வச்சு ஒரு பெரிய விழா நடத்தினார். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பிறந்த நாள், அவர் கைத்தட்டல் நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா அவர் நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அதனால அவர் முதலமைச்சர் வந்து நீடூடி நல்லா வாழணும் அப்படின்றது இந்த நேரத்தில் எல்லாரும் நம்ம வேண்டிக்குவோம், அவரை இறைவனை வேண்டிக்குவோம். அதுக்கப்புறம் முரளி சார் வந்து எப்போதுமே சின்ன படங்கள் பெரிய படங்கள்லாம் பார்க்கறதில்ல. எல்லா படத்தையும் அவர் வந்து தன்னோட படம்ங்கிற ஒரு தாய்மையோட பார்த்து எல்லாமே பண்ணுறவர். நான் நேரில் அவர் இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக 40 வருஷமாக எனக்கு தெரியும், அவர் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ராஜா வந்து குறுகிய காலத்திலே ஒரு மன்னனாக வந்துட்டார், ஒரு அரசனாக வந்துட்டார். ஏன்னா அவர் படம் வந்து பண்ணார், கதை வசனம் வேற இருந்தாலும் நடிப்பு தயார் பண்ணி பண்ணார். அந்த படம் மிக அற்புதமாக பண்ணியிருந்தார். நிச்சயமாக ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது. அவர் ஆக்ஷன் ஹீரோ வர்றதுக்கான அத்தா தகுதியும் இருக்குது. அதை விட பண்புள்ள மனிதன், நல்ல மனிதன், அந்த மனிதன் புகழ் வாழணும். நான் வந்து எப்பவுமே அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நட்புக்காக இந்த அளவு கஷ்டப்படுற ஒரு மனிதனை நான் இப்போ தான் பார்க்குறேன். நட்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் பின்னாடி குத்துற நண்பர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நட்புக்காக உண்மையான நட்பாக இருக்க ஒரு ராஜா அவர்களுக்கு. அதே மாதிரி இயக்குனர் வந்து மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருந்தார். ஆமாம், நான் அதை வந்து பார்த்தேன், அதை நல்லா பண்ணியிருந்தார். அதாவது ஒரு முரட்டுத்தனமான அவர். நீங்கள் முரடனா?
உங்கள் வீட்டில் கேட்டால் தான் தெரியும். உங்கள் வீட்டில் வந்திருக்காங்களா?
இல்லை சார், வரல. போன டைம் வந்தாங்க, இப்போ வர முடியல, வரல. பையன்
இல்லை இல்லை, அப்பா பையன் எங்கே இருக்காப்ல?
இந்த நடு பையன் இருக்கான், பெரிய பையன் சின்னவன் போட்டோ
வாங்க தம்பி. உங்கள் அப்பா முரடன் தானே? எங்கே இருக்கா?
இந்த கேமரா வச்சுட்டு இருக்கான், முடி வச்சுட்டு.
ஓகே தம்பி வாங்க, ஒரு வாட்டி மேடைக்கு வந்துட்டு போங்களேன். வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. ஏன்னா 3 பசங்களா? வாங்க. அதான் உங்கள் அண்ணன் சொன்னார், உங்கள் அண்ணன் வந்திருக்காரு, உங்கள் அண்ணன் நினச்சேன். உங்களுக்கு கைத்தட்டு கொடுங்க. ஏன்னா பசங்க வந்து அப்பாவுக்காக அவ்வளோ உறுதுணையாக இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் தம்பி. எப்பவுமே இப்படியே இருங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அப்பாவை எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன் நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுறீங்களா?
கராத்தே இல்லை, நான் உசேன்
ஓ அப்படியா? ஓ ஹுசேன் கிட்ட கரெக்டாவா? ஏன் அவருக்கு கற்றுக் கொடுக்காம விட்டீங்க?
இவன் தான் பண்ண மாட்டேங்கிறான்.
அப்படியா? எனி பண்ணுவார்? எனி பண்ணுவீங்களா?
எல்லாம் பண்ணதெல்லாம் ஃபைட்லாம் எடுத்திருக்கேன், டான்ஸ்லாம்.
பண்ணுவீங்களா? எனி அதான் ஃபைட்டு நீங்கள் எடுத்தீங்க தெரியும் எனக்கு, அதான் சொல்லிட்டேன். நான் உட்காந்துருக்கும் போது ஆர்ஆர் அவர்கிட்ட சொன்னேன், நம்ம விஆர்கிட்ட சொன்னேன், ஃபைட்டு மட்டும் அவர் எடுத்திருக்காரு கரெக்டாக. ஏன்னா இந்த மாதிரி படம் பண்ணும்போது ஆக்ஷன் வந்து நீங்கள் வந்து நம்ம ஒரு குறுகிய இடத்துல நம்ம பண்ண போகிறதில்ல, தமிழ்நாடு மட்டும் உலகெல்லாம் பண்ணும்போது அதுக்கான டெக்னீஷியனை கரெக்டாக வச்சு பண்ணும்போது இந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஃபைட் எடுக்க அவங்களுக்கு தெரியும், டான்ஸ் அவங்களுக்கு தெரியும். அதனால நான் சொல்கிறேன், இது வந்து சும்மா யார் வேணாலும் சங்கம் ஆரம்பிச்சிக்கலாம், யார் வேணாலும் அது பண்ணிக்கலாம். திறமைசாலி மட்டும்தான் உலகத்தில் நிற்க முடியும். திறமை இல்லாத சொல்லலாம் வாயில, நான் இருப்பேன் பார்த்துக்கலாம் சொல்லலாம், அதெல்லாம் முடியவே முடியாது. நாளைக்கு 2000 படம் பண்ணியிருக்கேன், வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் முறையாக 6 வயசுலேருந்து சண்டை கற்றுக்கிட்டேன். அதனால என் துறையில நான் ஜெயிச்சிட்டேன், அவ்வளோதான். அதில் நான் தோக்கலை. ஏன்னா என்ன என் இதை அடிக்கணும்னா நான் பல நூற்றாண்டு கழிஞ்ச கூட முடியாது. ஏன்னா அன்னைக்கு வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், ஒரியா எல்லாம் தமிழ்நாட்டில் ஷூட்டிங். அதனால நாங்கள் ஒரு நாளைக்கு 10 படம் கூட பண்ணோம். ஆனால் இன்னைக்கு முடியாது. இன்னைக்கு அவங்கவுங்க ஸ்டேட்டில் அவங்கவுங்க வச்சிருக்காங்க, படம் பண்ண முடியாது. அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து படம் பண்ணும்போது நான் உங்களை குறை சொல்கிறேன்னு எந்த இடத்துல நினைக்காதீங்க. எனக்கு கூட எல்லாமே தெரியும், டான்ஸ் ஆடுவேன், எல்லாம் தெரியும். ஆனால் நான் எல்லாமே ஆள் போடுவேன். ஏன்னா அந்த கலையை அந்த கலைஞர் மட்டும்தான் பண்ண முடியும், வேற யாரும் பண்ணவே முடியாது. இல்லை அடுத்த படம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ நல்ல படம் பண்ணியிருக்கீங்க. இந்த டைட்டிலுக்கே நீங்கள் வந்து தேட்டரில் படம் குமியும் வருவாங்க. ஆனால் அந்த படத்துக்கு நீங்கள் வந்து டெக்னீஷியனை முறையாக, இப்போ எல்லாரும் அங்கே ஒரு சங்கம் இங்கே ஒரு சங்கம் அழைப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. பெப்சி வந்து இன்னைக்கு வந்து பல அதாவது நூற்றாண்டு காலமாக இருக்காங்க. அதில் செத்து போனவங்க ஆயிரக்கணக்காக பேர் செத்து போயிருக்காங்க. இந்த சினிமாவை மட்டும் நம்பி செத்து போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த காலத்துலையும் எப்போதுமே வந்து அவங்கள வந்து தள்ளி விடாதீங்க. ஏன்னா அது அவங்க கண்டிப்பாக தேவை. அவங்க ஒரு நீங்கள் நினைப்பீங்க நான் வந்து கில்டில் சின்ன சின்ன படம் தான் பண்ணுறாங்க, அவங்க வெளியால் வச்சு பண்ணும்போது அவங்க கில்டில் உங்களுக்கே தெரியும் பிரச்சனை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ஃபிலிம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த ஆர்டிஸ்ட்க்கு கொண்டு போயிடுவாங்க. அவங்கள வாங்குறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் பெப்சின்னு ஒரு இது இருக்கிறதுனால அங்கே வந்து கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா அவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறது தெரியும். அதனால நம்ம பெப்சிங்கிறது நம்ம வீட்டு பீரோ வச்சு பூட்டிக்கிற மாதிரி, வேற என்ன ரோத்த கடல்லையே ஆற்றுலையே போட்டு போகிற மாதிரி, முடிஞ்சா எடுக்க முடியும், எல்லாம் எடுக்க முடியாது. அதனால உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், உங்களோட வயசுல பெரியவன், சின்னவனா பெரியவனா, சரி வயசுல பெரியவங்க ஒரு சின்ன அட்வைஸு. அடுத்த படம் ரொம்ப சின்னவர் நான் தானே கரெக்டு. அடுத்த படம் எடுக்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா யாரு திரைப்படத்துக்கு வந்தாலும் சரி, இல்லை சரியான ஆட்களை வச்சு பண்ணால் மட்டும்தான் அது வெற்றியை கொடுக்க முடியும். இப்போ என்ன, எல்லாருமே படம் பார்க்குறோம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். அப்போ இது இல்லை அப்படிங்கிற நினைக்கிறோம். நீங்கள் அந்த இடத்துல ஒரு இதில் அப்படி எல்லாரையும் தூக்கி விட்டீங்க. இதே நாங்கள் யாருன்னா வச்சுதான் ரோப்பு கட்டி பறந்து விட்டுருப்போம். கீழே விழும்போது அந்த கம்ப்ரஸர் வச்சு அடித்தா மணல் தெறிக்கும். ஸோ அது வந்து படம் பார்க்கறதுக்கு சின்ன பசங்கள்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து உங்களை குறைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் 24 கலை 28 கலை கூட பண்ணுங்க. இப்போ கூட எங்கள் அம்மா உங்கள் ஆஃபீஸில் ஒரு அம்மா படம் பண்ணியிருக்காங்க. அத்தனை இது அவங்க தான், ஒரு எடிட்டரில் இந்த கேமரா எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் பேய் படம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 17 அவார்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் அவார்டு வாங்கினாங்க, ஆனால் ரிலீஸ் பண்ணல. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னைக்கு ராமநாதன் சார், முரளி சார் சொன்ன மாதிரி வியாபாரம் வந்து இன்னைக்கு தியேட்டரை மட்டும் நம்பி படம் எடுக்க வேண்டாம், எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு போன வாரம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் போனேன். ஆடியோ ஃபங்க்ஷன் முடிச்சு அடுத்து வெற்றி விழாவுக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கு போனேன். கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு வந்து 15 கோடி ரூபாய் லாபம். என்னன்னா சின்ன படம் தான், அவங்க படம் மாதிரி சின்ன படம் தான். வியாபாரம் தேட்டரை நம்பி பண்ணல, வேற எல்லா ஏரியாவும் நம்பி பண்ணி அது லாபம். அதனால அந்த சிஸ்டம் தான் இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். முரளி சாராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நாங்கள் உட்காந்து திரைப்படத்தை எப்படியாவது பழைய மாதிரி கொண்டு வரணும் நீ. ஏன்னா படம் பார்க்காதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது, எல்லாமே படம் பார்க்குறாங்க. ஆனால் தேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்களாங்கிறது இல்லை. அதனால வியாபாரம் இப்போ ஜென்னிஸ் இருக்காப்புல, ஜென்னிஸ்க்கு தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா அவர்லாம் வந்து உள்ளே பூந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னார்னா அந்த படத்தை எங்கெங்க என்ன பண்ண முடியுன்றது தெரியும். அதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி தம்பி வில்லன் தானே பண்ணிருக்கீங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. அவர் ஒரு கைத்தறல் கொடுங்க. அதில் அது அவர் ஒருத்தர் என்ன தம்பி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாரு. அவர் வந்து அரசு ஊழியராக வர நிறைய குமுதத்துல நிறைய பத்திரிகைகள் இருந்திருக்காரு. அதே மாதிரி விஜயலட்சுமி மேடம் ஆக்டர், அவங்க பொண்ணு, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். விஆர்ஆர் அவர் வந்து உங்க பேர் விஆர்ஆர் தானே கூப்பிடணும், இல்லை ரிஷி இல்லை, வேற ஏதோ பேர் கூப்பிட்டாங்களே. ஓகே, எங்களுக்கு தெரிஞ்ச ரிஷிராஜ் ரொம்ப நல்ல மனிதர், நல்ல பண்புள்ளம் கொண்டவர். அவர் வந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வெளியே தெரியாம நிறைய படம், சின்ன சின்ன படங்கள்னாலும் பெரிய ஹிட் படம் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். இதுல வந்து அந்த உங்க அன்பு சகோதரி அவங்களுக்கும், அந்த தொழிலதிபர் ஐயா அவர்களுக்கும், தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்க தூத்துக்குடி தொழிலதிபர்களுக்கும், அப்புறம் திருநெல்வேலியிலேருந்து சேர்மன் துறை ஜேக்கப் ஐயா உடனே ஞாபகம் வச்சு, சேர்மன் துறைனா எப்படி ஞாபகம் இருக்குன்னா, எங்கள் அண்ணன் பேர் சேர்மன் துறை. ஆனால் எங்கள் அண்ணன் ஒல்லியா இருவாங்க, நீங்கள் கொண்டாடிங்க அதை மட்டும். அதனால ஞாபகம் வச்சு எல்லாருமே வந்து உடம்ப நல்லா வச்சுங்க. இதில் வந்து சொல்ல வேண்டியதான், நான் அதான் சொல்கிறேன், எனக்கு 72 வயசு. நான் வந்து உடம்ப நல்லா வச்சுருக்கேன், மனசையும் நல்லா வச்சுருக்கேன். எந்த இடத்துலையும் நமக்கு நம்ம தான் துணை. எதுக்காகவும் நம்மளை கலங்கிடக்கூடாது, நம்ம எதுக்காகவும் கலங்கக்கூடாது. இறைவன் வந்து 88 லட்சம் பிறவி, அதில் நம்ம மனித பிறவி உயர்ந்த பிறவி. அந்த பிறவி பிறந்து சாவதற்காகவோ மன கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு சாவதற்காகவோ இல்லை, நம்ம சந்தோஷமா இந்த பிறவியை அழகா கொண்டு போனோம். யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் கவலைப்படாதீங்க. கவலையே படக்கூடாது. எதுக்கு கவலைப்படணும்?
செத்தா கூட கவலைப்படக்கூடாதுங்க. ஒரே ஒரு வாட்டி தான் சாக போகிறோம், அது சொர்க்கமா நரகமாங்கன்னு தெரியாது, அது கூட கவலைப்படக்கூடாது. இந்த படம் மிக மிகப்பெரிய வெற்றி பெறணும். இந்த மாதிரி ஆக்ஷன் படமாக பண்ணியிருக்காரு இந்த டைரக்டரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். தயாரிப்பாளர் அவர், இதில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகள் இதையும் சொல்கிறேன். இவரை கூட வச்சுங்க ஆக்ஷன் ரியாக்ஷனை. அவர் படம் ரிலீஸ் பண்ணுற கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க சார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதிலே இருக்கிறதுனால எங்கெங்கே பண்ணணும்னு இருங்க. அது இல்லாமல் ராஜா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. ராஜா வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மனம் கொண்ட புனிதர் அப்படி தான் நான் சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் சொல்வேன். அந்த மனிதர் வந்து என்னை காலையில் கூப்பிட எனக்கே ஞாபகம் இல்லை, நான் வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டியது. காலையில் கூப்பிட்டு அந்த ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் அங்கே வந்தேன். இந்த படம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லோரும் நல்லா இருங்க, எல்லோரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய பெரிய வெற்றியை அடையணும்னு சொல்லிக்கொண்டு எல்லாரும் எப்பவுமே சொல்கிற மாதிரி அம்மாவையும் அப்பாவையும் உலகத்தில் மறக்காதீங்க. தாயை மறந்தவன் எவரும் ஜெயித்தது சரித்திரம் கிடையாது. தந்தை சொல் மதிக்காத எவரும் ஜெயிச்சது கிடையாது. அந்த ரெண்டையும் எப்போதும் ஜெயிங்க. அம்மாங்கிறது உலகத்திலே கடவுள், அந்த கடவுளுக்கு நிகர் அதான் பெண்ங்கிறவங்க வந்து தெய்வம். பெண் வந்து யாருமே வந்து அசால்ட்டா யாரும் நினைச்சிடக்கூடாது. அந்த தெய்வத்தை யார் யார் அசால்ட்டா நினைக்கிறாங்களோ அவங்க, எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னது, தாயை என்னைக்கு மதிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தாயை எப்போ மதிக்கணும். அப்புறம் இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு ஒன்று வந்துச்சு, நீங்கள் நிறைய படம் பண்ண போறீங்க சார், தமிழில் டைட்டில் போடுங்க, தயவு செஞ்சு தமிழில் போடுங்க. தமிழ்நாட்டில் தமிழை நீங்கள் தமிழில் போடலன்னா என்ன அர்த்தம்? புரியவே இல்லை எனக்கு. நீங்கள் என்ன கேமரா இங்கிலீஷில் டிஓபி எனக்கே தெரியல, கேமராமேன் போடணும்ல.
வீடியோ ஒளிப்பதிவு.
இல்லைங்க எனக்கு புரியுது. இல்லை நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் போடலன்னா எப்படி? இப்போ கர்நாடகாவில் நீங்கள் போய் இங்கிலீஷில் போட்டால் திட்டுவோம், அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மாங்கா அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. நீங்கள் வந்து தயவு செஞ்சு தமிழில் போடுங்க. உங்கள் காலெடுத்து கும்பிட்டுக்கிறேன், உங்கள் கையெழுத்து கும்பிடுவேன், காலில் விழுந்து கும்பிட்றேன். தமிழ்நாட்டில் தமிழில் உங்களேன்னு இல்லை, நான் எல்லாரையுமே சொல்கிறேன், தமிழில் டைட்டில் போடுங்க. அதே மாதிரி இந்த சாராயம் குடிக்கிறத அதிகபட்சம் படத்தில் காமிக்காதீங்க. ஒரு ஹீரோ சாராயம் குடிக்கிறான்னா அந்த படத்தை பார்க்குற ஒரு பையன், ஓ சாராயம் ஹீரோவே குடிக்கிறான், ஹீரோவை குடிச்சோன்னா ஹீரோயினி லவ் பண்ணுறா, அப்போ நம்ம குடிக்கலாமோ, அது நல்ல விஷயமோ அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் கெஞ்சி கேட்குறேன், சாராயம் குடிக்கிற மாதிரி சீனு படத்தில் வைக்கவே வேண்டாம். எதுக்கு அது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாராயம் குடிச்சாரா? இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான். அவரை மிஞ்சி ஒரு நடிகர் இன்னும் வரல, வரவும் முடியாது. ஏன்னா அம்மா எப்படி பாதுகாக்கணும், அப்பா எப்படி பார்க்கணும், பெண்களை எப்படி பாதுகாக்கணும் சொல்லியிருந்த ஒப்பற்ற தலைவன் அந்த தலைவன். அந்த தலைவன் மாதிரி அந்த மாதிரி நம்ம வரலனாலும் அந்த குடிங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு நிறுத்தணுமாங்க உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இதை பார்க்குற பத்திரிகை நிறுவனம் சரி, தொலைக்காட்சி தோழர்களுக்கும் சரி, உங்களுக்கும் என்னோட வேண்டுகோள், நீங்கள் ஏன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே திருப்பி கூட போடலாம். அந்த மாதிரி நீங்கள் இந்த படத்தை பற்றி நல்லா எழுதுங்க. அந்த சாராயம் குடிக்கிறது, இந்த போதை வஸ்துலாம் மேக்சிமம் இல்லை 100% குறைக்க சொல்லுங்க. இன்னைக்கே வந்து ஒரு வீட்டில் ஒரு குழந்தை தான் இருக்குது. அண்ணன்னா யாருன்னே தெரியாது, அக்கானா யாரும் தெரியாது, மாமானா யாரும் தெரியாது, சித்தின்னு யாரும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அம்மா தெரியும், அப்பா தெரியும், அப்போ இவன் மட்டும் தான் தெரியும். பக்கத்து வீட்டில் ஏற்ற வீட்லையும் போக மாட்டான், இவன் ஃபோனை வச்சு பேசிக்கிட்டான். சாராயம் எவ்வளோ கெடுதலோ அதே மாதிரி ஃபோன் கெடுதல். ஏன்னா இந்த ஹீரோயின் எங்கள் அம்மாட்ட இந்த ஃபோன் வாங்கி அப்படியே பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபோன் எவ்வளோ கெடுதல் பாருங்க. ஃபோன் வந்து மனுஷனுக்கு மூளையை கெட்டுரும், கண்ணு போயிடும். எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க யாரும். இன்னைக்கு மெடிக்கல் வந்து விஷம் வச்சிருக்காங்க, யாரும் விஷம் வாங்கி சாப்பிட்றதே இல்லை. தேவைப்பட்டா அந்த பூச்சி மருந்துக்கு அடிப்பாங்க. ஆனால் தண்ணி அடிக்கிறதும் சரி, கஞ்சா அடிக்கிறதும் சரி, இந்த செல்போன் பார்க்குறதும் சரி, எல்லாரும் நைட்டில் தூங்குறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு 12:30 1 மணிக்கு தான் தூங்குறாங்க. யாருன்னா நம்ம 6 மணிக்கு ஃபோன் பண்ணால் இல்லைங்க நைட்டில் 1 மணி வரைக்கும் செல்ஃபோன் பார்த்தேங்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பாருங்க, மனிதனையே மனிதனாக இல்லாமல் ஆக்குற ஒரு செல்ஃபோன். அது நமக்கு தேவைப்பட்ட வரைக்கும் யூஸ் பண்ணணும். நான் 8 மணிக்கு மேலே தூக்கி பக்கத்து ரூமில் வச்சுக்குவேன். ஏன்னா நாங்கள் பார்க்க மாட்டேன், தேவையில்லை எனக்கு. எனக்கு நான் முக்கியம், எனக்கு நான் முக்கியம், என்னை மிஞ்சி எனக்கு வேற எதுவுமே கிடையாது, நான் தான் முக்கியம். அதுக்கப்புறம் நான் இருந்தால் தான் அடுத்த உதவி பண்ண முடியும். நானே பார்த்து செத்து போயிட்டு என்ன பண்ண முடியும்? அதனால அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவைக்கு எல்லாம் யூஸ் பண்ணுங்க, தேவையில்லாத எதுவும் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு, உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி, நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழுக்கு நிகர் எந்த மொழியுமே இல்லை. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான்.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.